எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இப்போ ஞானோதயம் அடையலை. இருந்தாலும் அப்படி ஆறத்துக்கு பின்னாடி எப்பயாவது வாய்ப்பு இருக்குதா?
இன்னும் ஆகலைன்னு புரியுதே. ஏதோ கற்பனை பண்ணிக்கிற பதிலாக எனக்கு இன்னும் அப்படி இல்லைன்றது தெரியுது இல்லையா? நல்லதானே? இது நோக்கம் மாறாமே நோக்கம் மாறாமல் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தீங்கன்னா, வெறும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தீங்கன்னா போதும். என்ன நடக்கணும் எல்லாம் நடந்துடும். ஆனால் ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நோக்கம் மாறுது. மாறுதா இல்லையா? ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மனத்துக்கு நோக்கம் மாறுது. இது இந்த நோக்கம் மாறாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலை நமக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக தான் பக்தி என்ற ஒரு தன்மை நாம் வாழ்க்கையில் கொண்டு வர்றது. என்னத்துக்குன்னா, நமக்கு எது பற்றி ரொம்ப ஆழமான உணர்ச்சி நிலையில் நமக்கு ஈடுபாடு இருக்குதோ அது நோக்கி நம்ம மனம் தானாகவே ஓடுது. உணர்ச்சி ஈடுபாடு இல்லைன்னா நமக்கு நீங்கள் மனம் ஒரு இடத்துல வச்சுக்க முடியல. வச்சாலே கஷ்டப்பட்டு இப்படி வச்சா இப்படி முகம் இப்படி இழுத்துது, ஆட்டு மாதிரி உட்கார்றாங்க. அதனால தான் நிறைய பேர் இந்த ஆன்மீகத்து பேரில் ஆட்டு மாதிரி ஆயிட்டாங்க. பாவம், அந்த ஆட்டுக்கு என்னத்துக்கு நாம் இது அவமானம் பண்ணணும்? ஆட்டு சுறுசுறுப்பாகவே இருக்குது பாவம். ஆனால் மூத்தி ஆட்டு மாதிரி இப்படி ஆயிடுச்சு. என்னத்துக்குன்னா கஷ்டப்பட்டு திணிக்கி திணிக்கி அப்படி இருக்கிறாங்க. ஆனந்தமாக அப்படி இல்லை, அவர் திணிக்கிறாங்க ஏதோ ஒரு நோக்கத்தில், அது முகம் இப்படி ஆகுது. ஆன்மீகம் அண்ணா ஆட்டு மாதிரி தான் இருக்கணும்னு எதிர்பார்ப்பு வந்துருச்சு நிறைய பேருக்கு. எல்லாம் நிறைய இடத்துல காமெண்ட் நடக்குது என்னை பற்றி. அவர் என்ன மாதிரி ஆன்மீகம், சிரிக்கிறாங்க, சும்மா ஆனந்தமாக இருக்கிறாங்க. அவர் என்ன மாதிரி ஆன்மீகம் ஆன்மீகம்னு அவனை திணிக்கி திணிக்கி அப்படி இருக்கிறான், நான் சும்மாவே அப்படி இருக்கிறேன். இல்லை, நாம் கேலண்டரில் பார்த்தோம் யோகி இப்படி இருக்கிறாங்க, அவனு ரொம்ப திணிக்கிறா. ஏதோ ஒரு வேலை யாரோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, இன்னொருத்தர் சுலபமாக பண்ணுறாங்க. யார் மேலே கஷ்டப்பட்டு பண்ணுறவன் தான் மேலே உலகத்தில். என்னத்துக்குன்னா அது எல்லாருக்கும் அவனுக்கு கஷ்டம் எல்லாருக்கும் புரியுது, ஆனந்தம் எல்லாருக்கும் புரியலையே.
கஷ்டப்படுறதுன்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச உணர்வு. ஆனந்தன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உணர்வு இல்லை. இதனால கொஞ்சம் நடக்குது. உயிர் நோக்கம் ஒன்று தான் இருக்குது. உயிருக்கு எப்பவுமே எல்லை இல்லாமல் போகணும்னு ஒரே நோக்கம்தான் அதுக்கு. நீங்கள் எந்த வாய்ப்பு கொடுக்கலன்னா அது ஒரு நாள் சத்துடும். அது அது சாகாது, உங்கள் உடல்லேருந்து வெளியே வந்துடும். நீங்கள் வாய்ப்பே கொடுக்கலன்னு என்ன பண்ணுது? எப்படியோ அதுக்கு எல்லை இல்லாமல் போகணும்னு ஆசை. நீங்கள் எல்லையோடையே வச்சுருந்தா போயிடும். நீங்கள் உடல் கூட மனத்து கூட உலகத்து கூட அடையாளம் இல்லாமல் உயிர் மட்டும்தான் பிடிச்சி இருந்தா நீங்கள் இது அனந்தம், இதுக்கு சாவு கிடையாது. இது வேணுன்றப்போ அது அதே what you say dismantling கரிச்சிக்குது, சாவுன்றது கிடையாது. கரிச்சாலும் எங்கே போகுது? இப்போ நான் இங்கே இருக்கிறேன், இங்கே கரைஞ்சு போனால் எங்கே போகும்? எல்லை இல்லாமல் தான் போகும். கரிச்சாலும் எல்லை இல்லாத எல்லை இல்லாத தன்மைக்குள்ளே தானே கரிச்சிக்க முடியும். அதனால அதோடைய தன்மை நோக்கி அது போய்க்குது. நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. இந்த மனம், இந்த உடல், இந்த உலகம், இதுக்கு பாடி மைண்ட் வேர்ல்டு பிஎம்டபிள்யூன்னு சொல்லுவோம். இதுலேருந்து வெளியே வரணும். நாம் கொஞ்சம் ரொம்ப பிராண்ட் ஆகிடுச்சுது. இது மூணுலேருந்து அடையாளம் இல்லாமல் நாம் சும்மா இங்கே உட்காந்தா உயிர் தானாகவே ஞானோதயத்து நோக்கத்தில் போகுது, வேற எங்கே போக முடியும்? நீங்கள் ஒன்றும் தேட தேவையில்லை, வழி எப்படின்னு ஒன்றும் தேட தேவையில்லை, அவருக்கு தெரியும். நீங்கள் உடல் நோக்கி போகிறதுனால இப்படி போகுது, மன நோக்கி போனால் எப்படி எப்படியோ போகுது, உலகம் நோக்கி போனால் எங்கேன்னு தெரியல. இந்த மூணு அடையாளத்தில் இல்லாமல் உயிரடையாளத்தில் சும்மா இங்கே உட்காந்திங்கன்னா அங்கே தான் போகும், வேறு எங்கேயும் போக முடியாது. அது.